Idam Valam என்டர்டைன்மெண்ட் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போற விஷயம் வந்து ஒரு பிரபல நடிகை, அவங்க வந்து தொடர்ச்சியாக அவங்களுடைய படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆகிட்டு வரதை பார்த்துட்டு இருக்கோம். சமீப நாட்களாக அவங்க நடித்த பல படங்கள், அதுவும் பெண்கள் சம்பந்தப்பட்ட டாபிக்ஸ்ல பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்கிற சப்ஜெக்ட்லலாம் படம் பண்ணியிருக்காங்க. அந்த படங்கள் கூட பல பல நேரங்களில் ஃப்ளாப் ஆகிருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சமீபத்தில் ஓடிடியில் ரிலீஸ் ஆன டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படமும் கூட பெரிய லெவலில் பேசப்படாத ஒரு படமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம யாரை பற்றி பேசிட்டு இருக்கோம் தெரியும்னு நினைக்கிறேன். நயன்தாரா அவர்களை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். தொடர்ச்சியா எல்லா படங்களும் ஃப்ளாப் ஆகி கொண்டிருக்கிற நேரத்துல அவங்களுடைய சம்பளத்தை வந்து 10 கோடியில இருந்து 18 கோடியா உயர்த்திருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது. இது வந்து நம்ம எல்லா இடங்களையும் நம்ம எல்லா ஆக்டர்ஸ் கிட்டையும் நம்ம பார்க்கறது என்னன்னா, இந்த நடிகர் நடிகைகளுடைய சம்பளம் உயர்வுனால பட்ஜெட் உயருது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக தயாரிப்பாளர்கள்ட்ட இருந்து வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த பட்ஜெட் உயர்வு காரணமா தேட்டருக்கான டிக்கெட்ஸ் விலையும் உயர்த்தப்படுது அப்படிங்கிறதையும் நம்மளால மறக்க முடியாது.
ஓகே,
இப்போ ஒரு சூப்பர் ஸ்டார் படம்னா அவர் வந்து 100 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா வசூல் வரணும் அப்படிங்கிறதுக்காக 250 ரூபாய் டிக்கெட்டை வந்து 400 ரூபாய் 500 ரூபாய் விற்கக்கூடிய ஒரு சூழல்ல கூட நகர்றாங்க. அரசாங்கம் நிர்ணயித்த தொகை வந்து 200 ரூபா 250 ரூபா இருக்கும். பட் வந்து டிக்கெட்டோட ரேட் வந்து உங்களுக்கு காஸ்ட் வேற மாதிரி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும். அப்படிங்கிறதுனால சில நேரங்களில் பிளாக்ல கூட ஒரு 5000 ரூபாய் டிக்கெட்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ இன்னைக்கு இந்த விஷயம் பற்றி தான் நம்ம பேச போறோம். நடிகர் நடிகைகளுடைய சம்பள உயர்வு, அதனால பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பற்றி பேச போறோம். இன்னைக்கு நம்ம கூட அதை பற்றி பேசுறதுக்காக பிரியா வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஹரிஷ். எனக்கு தெரிஞ்சு இந்த டாபிக் கண்டிப்பா பேசணும்ன்றத நம்ம இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கணும். பட் இதுவும் ஒரு நல்ல சந்தர்ப்பம்ன்றதுதான். இது 900 to 18 crores போறப்போ வந்து எல்லாருக்குமே ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா நீங்க ஹை இதுல இருந்தாக்கா இல்ல மார்க்கெட்ல இருந்தாக்கா பரவாயில்ல, டோட்டலா நீங்க மார்க்கெட் விட்டு ஆல்மோஸ்ட் வெளியில வந்த ஒரு கேரக்டர் தான். அப்படி இருக்கும்போது திடுதிப்புன்னு வந்துட்டு அந்த அளவுக்கெல்லாம் உயர்த்தி எனக்கு அந்த ஒரு இது புரியல. எனக்கு என்ன ஒரு மைண்ட் செட்ல அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்றது புரியல. ஆஸ் you said, test வந்துட்டு ஓடிடில வந்தது. ஓடிடில பாக்குறதுக்கு கூட யாரும் விரும்பல. The character of Madhavan அது வந்துட்டு அவர் ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாரு, சித்தார்த் ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாரு, எல்லாமே நல்லா இருந்தது. லைக் அவங்கவுங்க அந்த ஸ்டோரியும் அந்த படத்தோட கருவும் நல்லா இருந்தது. But only because of Nayanthara தான் அது ஃபிளாப் ஆச்சுன்றத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்துட்டு மக்கள் கிட்ட ஹேட்ரட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவங்க வந்து ஒரு பப்ளிக்ல வெளியில வரப்ப இந்த மக்களாலதான் வந்துட்டு அவங்க இப்போ வந்துட்டு உயர்ந்த லெவல்ல இருக்காங்க. பட் இந்த மக்களை பார்த்துட்டு I am not normal அப்படி அவங்கள தடுக்கிறவங்க வந்துட்டு அவங்க அப்நார்மல் பர்சன், அப்நார்மல் பர்சன்னாக்கா என்ன அப்நார்மல்ன்றது எனக்கு புரியல. அந்த அளவுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படி என்னத்துக்கு அவங்களா ஒரு பில்டப் கொடுத்துக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. நம்ம உயர உயர வந்துட்டு நமக்கு கொஞ்சம் பணிவு இருக்கணும்ன்றதுதான். This has to be learn from the ஆக்டர்ஸ்ங்க. பழைய ஆக்டர்ஸ்ங்க எல்லாம் இருக்காங்க, பழைய ஆக்டர்ஸ் இல்ல இப்ப நடிச்சிட்டு இருக்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் குஷ்பு சொல்வேன். அவங்க வந்து எப்பவோ அவங்க வந்துட்டு நல்ல பீக்ல இருக்கும் போது எடுத்த இன்டர்வியூலயே ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க, என்ன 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 ஒரு 2 வருஷம் ரசிப்பீங்களா, அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோட இது போயிடும், நீங்க அடுத்த ஹீரோயின் வருவாங்க அவங்கள ரசிப்பீங்க, அவ்வளவுதான் சினிமா ஃபீல்டுன்றது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு மரியாதை கொடுத்து மக்களோட சைக்காலஜிக்கல் மக்களோட நாடியை பிடிச்சு பார்த்துட்டு இன்ன வரைக்கும் வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு நடிப்பு துறையில ஆகட்டும், அரசியல் பேச வேண்டாம், நம்ம நடிப்பு துறையில வந்துட்டு இன்ன வரைக்குமே வந்துட்டு இப்ப குஷ்புவை வந்துட்டு ஒரு நல்ல கேரக்டர் ரோல் கொடுத்துட்டு இப்போ நயன்தாராக்கு கொடுத்த அந்த ரோலை குஷ்புக்கு கொடுத்து நடிக்க சொன்னா கூட வந்துட்டு மக்கள் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. ஏஜ் டிஃபர்ஸ் அப்படின்றதெல்லாம் நயன்தாராக்கு என்ன வயசு இவங்களுக்கு என்ன வயசுனாக்கா அதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்க மக்களுக்கு வந்துட்டு மனசுக்கு பிடிக்கணும், அவ்வளவுதான் விஷயமே. மனசுக்கு பிடிச்சாக்கா நாங்க கோவிலும் கட்டுவோன்றதுதான் மக்களோட எண்ணமா இருக்கு. இது என்ன மாதிரி இவங்களோட ஆட்டிடியூடுன்றது தெரியல. கண்டினியூஸா இவங்களை பத்தியான நியூஸ் நம்ம கேதர் பண்றப்பெல்லாம் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் நியூஸா தான் கிடைக்குது நயன்தாராவை பொறுத்த வரைக்கும். இப்போ இவங்க இதுல மூக்குத்தி அம்மன் 2 அது ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியா நடந்த ஒரு விஷயமா இருந்தது. அந்த பட பூஜை குஷ்பு, மீனா, ரெஜினா கசன்ட்ரானட்டன் எல்லாருமே இருந்தாங்க. But Nayanthara the way she behaved வந்துட்டு ஒரு நியூஸாவே வந்துட்டு வெளியில வந்துச்சு அப்படின்றது தான் சொல்லணும். This started in Annaatthe. Annaatthe தான் வந்துட்டு அவங்களோட ஸ்டெப்பிங் ஸ்டோன். எதுக்கு அந்த என்ன சொல்றது, ஒரு ஹெட் வெயிட்டுக்கான ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் அண்ணாத்த. அண்ணாத்த படத்துல வந்துட்டு நயன்தாரா ரஜினிக்கு ஜோடியா நடிக்கிறாங்க. அந்த படத்துல வந்துட்டு ரஜினியோட முறை பண்ணா வந்துட்டு குஷ்பு, மீனா இந்த 2 பேரும் நடிக்கிறாங்க. கதைப்படி வந்துட்டு அந்த படத்துல எல்லாருக்குமே வந்துட்டு ஈக்குவல் ரோல் இருந்தது. படம் பூரா அவங்க எல்லாம் டிராவல் பண்ற மாதிரியான ரோல் தான் இருந்தது அந்த படத்துல. பட் இவங்க she started questioning that அப்போ என்னோட ரோல் வந்துட்டு டம்மி ஆயிடும், எல்லாருக்குமே ஈக்குவல் ரோல் கொடுத்தாக்க என்னோட ரோல் டம்மி ஆயிடும் அப்படின்ற மாதிரி டைரக்டருக்கு ப்ரெஷர் கொடுத்த மாதிரி நியூஸ் வந்தது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, அண்ணாத்த படத்துல வந்துட்டு ரஜினிகாந்த் அவர்களுக்கு அந்த டைட்டில் கார்டு போடுறப்ப super star Rajinikanth as usual போடுறாங்க.
இவங்க வந்துட்டு அந்த மாதிரி நீங்க போடுறப்போ எனக்கு வந்துட்டு லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரான்னுட்டு டைட்டில் போடுங்கன்னுட்டுன்னு நயன்தாரா தான் கேட்டாங்க. இப்போ வந்து என்ன சொல்றது, மத்தவங்களெல்லாம் இவ்வளவு டார்ச்சர் பண்ணி அந்த லேடி சூப்பர் ஸ்டார்ன்ற அடமொழிய அந்த பட்டத்தை வாங்கிட்ட நயன்தாரா இப்ப அந்த பட்டத்துல எனக்கு என்னமோ விருப்பமே இல்ல, அதை போட வேணாம்னு என்ன சொன்னாலும் வந்துட்டு கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் அறிக்கை விட்டுருந்தாங்க.
அண்ணாத்த படமே வந்து அதோடைய கதையே வந்து என்ன சொல்றது, ஃபிளாப்பான ஒரு கதை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அண்ணாத்தையும்.
That's not true actually.
ஏன்னா சிறுத்தை சிவா அவர்களுக்கு வந்து இப்படி ஒரு படத்தை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. மேபி அதுல இவ்வளவு changes தான் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேபி அது கூட ஒரு காரணமா இருந்திருக்கலாம்.
Okay,
ஏன்னா ஒரு டைரக்டர் வந்து ஒரு கதையை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த படத்தை எப்படி சக்சஸா முடிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த டைரக்டருடைய ஒரே எண்ணமா இருக்கும்.
இருக்கலாம், கண்டிப்பா இருந்திருக்கலாம்.
அப்போ அதுல வந்து ஒரு நடிகரோ இல்லை வந்து ப்ரொடியூசர் வந்து ஒரு சேஞ்சஸ் நடுவுல கேட்குறாங்க அப்படின்னா அந்த கதையே மொத்தமா மாறும்.
கண்டிப்பா
இது வந்து டேரக்டர்ஸ்க்கு பெரிய தலைவலி. எல்லா டேரக்டர்ஸும் ஃபேஸ் பண்றாங்க.
தலைவலி கண்டிப்பா.
இது பெரிய தலைவலி, எல்லா டேரக்டர்ஸும் ஃபேஸ் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சுந்தர் சி அவர்களே பல முறை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. பட்ஜெட் இல்லாம பாண்டிச்சேரியில ஷூட் பண்ணியிருக்காங்க, வெளிநாட்டுல ஷூட் பண்ண வேண்டிய சீன்ஸ் எல்லாம். பிரசாந்த வந்து பல பல சீன்ஸ் எல்லாம் பிரசாந்த் வச்சு பண்ண வேண்டிய சீன்ஸ் எல்லாம் வந்து இங்க நார்மலா இங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே பண்ணியிருக்காங்க.
ஆஹ்
அப்படிப்பட்ட படங்கள் கூட இருக்கு. சுந்தர் சி அவர்களுடைய படங்களே பெரிய பட்ஜெட்ல எடுக்க வேண்டிய படம், நல்ல ஒரு சீனு. இன்னும் சொல்லணும்னா அவருடைய பாட்டு, அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் சாங்ஸே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பாப்புலரான சாங்ஸ் அதெல்லாம். ஆனால் அதெல்லாம் ஷூட் பண்ணதெல்லாம் சென்னை ஒட்டின ஏரியாக்கள் தான். ஏன்னா உங்களுக்கு பட்ஜெட் இல்லை, கடைசி நேரத்தில் ப்ரொடியூசர் மாறியாச்சு, பட்ஜெட் மாறியாச்சு, எல்லாமே மாறினதுக்கு அப்புறம் வேற வழி இல்லைன்னு எல்லாம் போக வேண்டியதா இருக்கு. இது எல்லா டேரக்டர்ஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு நெருக்கடி வந்துட்டே தான் இருக்கு. அது என்ன பண்றதுன்னு தான் புரியல இப்போ வரைக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப வந்துட்டு அந்த ரொம்ப பெருந்தன்மையா இவங்க வந்துட்டு எனக்கு அந்த பட்டம் வேண்டாம் அப்படின்ற சொல்ற மாதிரி எல்லாம் இருக்கு. பட் அதெல்லாம் உண்மை கிடையாது. அவங்கதான் வந்துட்டு நிறைய பேரை டார்ச்சர் பண்ணதா வந்துட்டு விஷயம் ஒண்ணு அங்க சினி ஃபீல்ட்ல உலா வந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லணும் கண்டிப்பா. ஏன்னா இந்த அறிக்கை எல்லாம் சும்மா தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்றதுதான். The same thing what ஹேப்பன்னாக்கா, இந்த மூக்குத்தி அம்மன் படத்துல வந்துட்டு அந்த பட பூஜை இல்ல, அந்த பூஜை இடத்துல வந்துட்டு இவங்க நயன்தாரா என்ன நினைச்சாங்க, தனியா நம்மள வந்துட்டு கௌரவம் பண்ணுவாங்க அப்படின்னுட்டு நல்லா நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அது நடக்கலாங்க. அதே மாதிரி வந்துட்டு தனக்கு தனி கேரவன் வேணும் மேக்கப் பண்றதுக்கு அப்படின்னுட்டுன்னு ப்ரொடக்ஷன் டீம்ல கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்ப இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, அதை ஆர்கனைஸ் பண்ண உடனே வந்துட்டு தனக்கு தான் வந்துட்டு அந்த முன்னுரிமை கொடுப்பாங்க, முதல் மரியாதை செய்வாங்கன்னுட்டுன்னு நயன்தாரா அந்த மாதிரி ஒரு மைண்ட் தாட்ல வந்துட்டு அவங்க என்ட்ரி ஆகுறப்போ அங்க மீனா, குஷ்பு, ரெஜினா எல்லா நடிகைகளுக்கும் வந்துட்டு அந்த பொன்னாடை எல்லாம் போத்து அந்த வந்துட்டு நயன்தாராவுக்கு உண்மையிலேயே எரிச்சலை கொடுத்த ஒரு விஷயம். நான் தானே ஹீரோயின் இந்த படத்துக்கு, இவங்களுக்கெல்லாம் எதுக்கு போடுறாங்கன்ற அந்த என்ன சொல்றது, மனசுல இருக்கிறத அப்படியே வெளியில முகத்துல காட்டினாங்க, நல்லா படிச்சுன்னுட்டு அப்படின்றத சொல்லணும். அதே மாதிரி வந்துட்டு மீனா ரொம்ப வருத்தப்பட்டு மறைமுகமாக வந்துட்டு அவங்க இன்ஸ்டால எல்லாம் போட்டிருந்தாங்க. மீனா வந்துட்டு எவ்வளவு பேச ட்ரை பண்ணியும் வந்துட்டு மீனா முகத்தை கூட வந்துட்டு பார்க்கலன்றதுதான் உண்மை. அந்த அளவுக்கெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்றது, அவ்வளவு ஆட்டிடியூட் காட்ட வேண்டிய அவசியம் என்னன்றது தெரியல. And you know very well, நான் ஹார்ட் கோர் ஃபேன் ஆஃப் நயன்தாரா. அப்படி இருக்கும் போது எங்கனால ஜீர்ணிச்சுக்க முடியல. எனக்கு அப்பா இந்த மாதிரி ஆட்டிடியூட் இருக்கிற ஆள்கிட்ட நம்ம இருக்கவே கூடாதுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தான் ஒரு ஃபேன்ல இருந்து நான் வெளியில வந்திருக்கேன்றதான் சொல்லணும் நானு. ஏன்னா அன்னைக்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ இனிமையா இருந்தது நயன்தாராவோட பிஹேவியர், அந்த சிரிப்பு, அந்த ஏமாற்ற, ஒவ்வொரு ஏமாற்ற அதெல்லாம் மறக்க கூடாதவங்க. ஏமாற்றங்கள் எல்லாம் வந்துட்டு பாடமா தான் எடுத்துட்டு போகணுமே தவிர அந்த என்ன சொல்றது, வாழ்க்கை கிடைச்சதுன்றதுனால வேற மாதிரி அவங்க போறாங்கன்றது ஒரு சகிச்சிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு நம்மளுக்கு. சோ இதுல என்ன ஆகுது, ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு நயன்தாராவை எல்லாரும் பேசுறப்போ திட்டினப்போ, ஏன் பிரபுதேவா வைஃப் எல்லாம் அவ்வளவு பேசினப்பெல்லாம் வந்துட்டு நாங்க குரல் கொடுத்திருக்கோம், எதுக்காக இப்படி பண்றாங்க, சிம்பு இஷ்யூ வந்தப்போ எதுக்காக இப்படி பண்றாங்க, இப்படி எல்லாம் வந்துட்டு நாங்க வந்துட்டு வாய்ஸ் கொடுத்திருக்கோம், அதுக்காக நாங்க பேசியிருக்கோம். So we have all rights to talk about this அப்படின்றத நான் சொல்றேன் நானு. இவங்களோட ஆட்டிடியூடே டோட்டலா வேறையா இருக்கு. அதே மாதிரி ரெஜினா வந்து அங்க செல்ஃபி எடுத்திருக்காங்க அந்த இதுல. அந்த செல்ஃபி எடுத்ததுக்கு இவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிட்டு இருக்குது. கேரவனுக்கு வந்து ரெஜினாக்கு போன் போட்டு, என்னுடைய பெர்மிஷன் இல்லாம நீ எப்படி என்ன போட்டோ எடுத்த அப்படின்னு எல்லாம் கேட்டு, பாவம் அந்த பொண்ணு அழாத குறையா வந்துட்டு சாரி எல்லாம் கேட்டு இருக்கு. இது சுந்தர் சிக்கு வந்துட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு பகிரப்பட்டிருக்கு. பட் சுந்தர் சி இதெல்லாம் லேடிஸ் மேட்டர்ன்ற மாதிரி அவர் ஒரு ஜென்டில்மேன் இது பண்ணினாரு. பட் இது என்ன சொல்றது, இது கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. இதுல இப்போ வந்துட்டு என்ன பண்றாங்க நயன்தாரா அப்படின்னா, வெளிநாட்டுக்கெல்லாம் நான் ஷூட்டுக்கு வரமாட்டேன், ஏன்னா என் குழந்தைங்களை பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க. ஓகே, ஒரு தாய்க்கு வந்துட்டு அந்த உரிமை கொடுக்கறது இல்ல அவங்க கேட்கறது அக்செப்டட் தான். பட் இப்ப என்ன அடுத்த ஒரு இது என்னன்னாக்கா, ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைய பராமரிக்கிறதுக்கு இரண்டு பேரோ நான்கு பேரோ ஏதோ இருக்காங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் சேர்த்து ப்ரொடக்ஷன் டீம் தான் வந்துட்டு செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒண்ணு வந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்துட்டு காஸ்டியூம்ஸ் எல்லாத்துலயும் வந்துட்டு மூக்க நுழைச்சிருக்காங்க. இதுல இந்த படத்துல மூக்குத்தி அம்மன் 2ல.
ஒரு கட்டத்துல வந்துட்டு எல்லாருக்கும் பரவலா விஷயம் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. ப்ரொடக்ஷன் டீம் வந்துட்டு is not satisfied with அப்படின்னுட்டுன்னு சுந்தர்சியே வந்துட்டு ஓகே ஃபைன், அந்த அம்மா நடிச்சா நடிக்கட்டும், இல்லைன்னா நான் தமனா போட்டு நடிச்சுக்கிறேன், ஏன்னா தமனா செட் ஆயிடும், அந்த தமனா சுந்தர்சி வைப் செட் ஆயிடும், சோ அதனால நான் தமனா போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதா நிறைய நியூஸ்கள் வெளியில வந்தது. நிறைய பேர் என்ன சொல்றது சோசியல் மீடியால எல்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. பட் குஷ்பு மேடமா அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல இதுல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே ஃபைன், அவங்க வந்துட்டு மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம், எதுக்கு ஒரு படத்தை பிரச்சனையாவே ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு. பட் இந்த ஆட்டிடியூட் is wrong ஆட்டிடியூடுன்றது தான் நாங்க சொல்லிக்கிறோம். ஆனா இந்த இறக்கம் எப்ப வந்தது தெரியுமா? நயன்தாரா என்ன பண்ணாங்க, ஒரு பேட்டியில அந்த சந்திரமுகி படத்துல நடிக்கும் போது ரஜினி வந்துட்டு இவ்வளவு பெரிய ஸ்டார்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னுட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அதுதான் வந்துட்டு இந்த அடிக்கெல்லாம் காரணம்ன்றத நான் நினைக்கிறேன். அது எப்படி தெரியாம இருக்கும்? இப்போ வந்த மனுஷன் கிடையாது ரஜினிகாந்த் எல்லாம். அப்போல இருந்து கமல்ஹாசன் குழந்தையில இருந்து வந்தாருன்னா கூட ரஜினிகாந்த் வந்துட்டு நல்ல ஒரு வில்லன் ரோல் டாப்ல இருந்தா அதுக்கப்புறம் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்திருக்காரு. நீ எப்படி நீ அனாவசியமா ஒரு சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார்ன்றது வந்துட்டு தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம், நீ எப்படி நீ அதை தெரியாது அப்படின்னுட்டு சொல்றன்றது எனக்கு தெரியல. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ரஜினிகாந்தே வந்துட்டு இவ்வளவு பெரிய ஸ்டார் அவ தெரியாது. இப்போ நம்ம ஒரு ஃபீல்டுக்கு போறோம்னாக்கா நம்ம எல்லாமே வந்துட்டு ஸ்டடி பண்ணிட்டு தான் போவோம், எந்த ஃபீல்டா இருந்தாலும். சோ நீ ஒரு சினிமா ஃபீல்டுக்கு வரப்ப வந்துட்டு உனக்கு என்ன ஏது, நீ ஒரு படத்துல நடிக்க போறேன்னா யாரு எவங்க ஒண்ணுமே தெரியாம நீ நடிக்க வந்தேன்னா அது பிரச்சனை உங்ககிட்டதான் அப்படின்றத சொல்லுவேன் நானு. So attitude is not good. இப்ப இந்த 18 crores எல்லாம் வந்துட்டு அதுவும் மார்க்கெட் போன ஒரு நடிகைக்கு 18 crores-ன்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப டூ மச்சா பாக்குறேன். Your opinion about this Suresh?
நீங்க வந்து சூப்பர் ஸ்டார் எனக்கு தெரியாதுன்னு நயன்தாரா சொன்னாங்க அப்படின்றீங்க. சூப்பர் ஸ்டார் தெரியாம தான் வந்து அவங்க அந்த மலையாளம் சேனலுக்காக ஒரு ஷோவை ஆஃப் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. சூப்பர் ஸ்டாரை கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சின்னு ஒரு ஷோ ஹாஸ் பண்ணாங்க. நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆமா,
அந்த சேனல் பேர் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அது எனக்கு அந்த சேனல்ல நிறைய பேர் பழக்கம்.
ஓகே ஓகே.
இன்னைக்கு கூட நல்லா டச்ல இருக்காங்க அந்த சேனல்ல. இப்போ எம்டியில இருந்து எல்லாருமே எனக்கு நல்ல பழக்கத்துல இருக்காங்க. ஆனா நயன்தாரா வந்து அந்த ஒரு ஷோ ஒன்று ஹாஸ்ட் பண்ணாங்க, சூப்பர் ஸ்டாரை கொண்டாடும் நிகழ்ச்சிங்கிறது அந்த ஷோ ஒன்று ஹாஸ்ட் பண்ணாங்க. மம்முட்டி பத்தி பேசியிருக்காங்க. தமிழ்ல வந்து ரஜினிகாந்த் அவர்களை பத்தி பேசியிருக்காங்க. தெலுங்குல வந்து அன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச சிரஞ்சீவி அவர்களை பத்தி பேசின மாதிரி ஞாபகம்.
ஆமா ஆமா.
இது வந்து சவுத் இண்டஸ்ட்ரியில இருக்கிற சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் கொண்டாடக்கூடிய நிகழ்ச்சியா அது இருந்தது. அப்படிதான் ஹாஸ்ட் பண்ணாங்க. ஷோவே அவ்வளவு நல்லா இருந்தது ஷோ. அப்படிப்பட்ட நயன்தாரா அவர்களுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார்னு எனக்கு தெரியலன்னு சொல்றதுங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன் எப்படி அது தெரியாம அந்த ஒரு ஷோ ஹாஸ்ட் பண்ணாங்கன்னு எனக்கு இன்னும் புரியல.
நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு செய்தியே நீங்க வந்து பரபரப்பாக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்னமோ பேசணும் பண்றாங்க அவங்க. அது என்ன சுச்சுவேஷன்ல கொண்டு போய் விட்டுருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கணும். ஏன்னா நடிச்ச எல்லா படங்களும் ஃபிளாப் வரிசையா லாஸ்ட் 5 இயர்ஸா நடிச்ச எல்லா படமும் ஃபிளாப்.
ம்.
அவங்க வந்து அறம் ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்சு ஓரளவு ஹிட் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா எல்லாம் ஃபிளாப். நீங்க வந்து கதை தலைவரும்
ஒரு சில படங்கள் வந்தது கூட மக்களுக்கு தெரியல, இப்படி ஒரு படம் வந்துச்சா அப்படின்ற மாதிரி கேக்குற அளவுக்கு இருக்கு.
இல்ல, டெஸ்ட்டுங்கிற ஒரு படம் இப்போ வந்து படம் வந்துச்சு.
நயன்தாரா படம் இந்த அளவுக்கு.
அந்த படம் எனக்கும் கூட எதுக்கு அந்த படம் வந்துச்சுங்கிற கேள்விதான் நான் கேட்பேன். நீங்க வந்து கிரிக்கெட் பேஸ்டா நீங்க ஒரு படம் பண்றீங்க அப்படின்னா கிரிக்கெட் பேஸ்டா கொண்டு போங்க.
ம்.
இப்போ 83ன்னு சொல்லிட்டு 83 வேர்ல்ட் கப்ல வந்து இந்தியன் டீம் எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா காட்டினாங்க. அது வந்து சீக்காவா இவர் நடிச்சிருப்பாரு, ஜீவா நடிச்சிருப்பாரு, சீக்காவாவே நடிச்சிருப்பாரு, அப்படியே வாழ்ந்துருப்பாரு சீக்காவாவே.
கண்டிப்பா. ம்.
சீக்கா என்னெல்லாம் பண்ணாரோ அதை அப்படியே ஸ்கிரீன்ல காமிச்சார்.
ம்.
அதுதான் வந்து ஜீவாவுடைய இதா பாக்குறேன், நடிப்பா பாக்குறேன், வாழ்ந்தார் அந்த படத்துல ஜீவா. ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு கிரிக்கெட் பேஸ்டா ஒரு படம் கொடுக்குறீங்கன்னா ரியல் லைஃப்ல இருந்து எடுங்க, இல்லை வந்து ஃபிக்ஷனா நீங்க கொடுக்குறீங்கன்னா ஃபிக்ஷனா கொண்டு போங்க. ரெண்டையுமே சேர்த்து வச்சு மிக்ஸ் பண்ணி ஒரு படமா கொடுத்தா அது அது போகாது. அது அது ஏற்கனவே வந்து நம்ம சித்தார்த் அவர்கள் மேல தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட கொதிப்பு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அவரை வச்சுக்கிட்டு அவர் கூட நயன்தாரா அவங்களுக்கும் ஏகப்பட்ட இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்கு. ம்.
ஸோ ரெண்டு இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க ரெண்டு ஆர்டிஸ்ட் வந்து மாதவன் அவர்களோட, மாதவன் அவர்கள் வந்து எங்கேயோ போயிட்டார். அவருடைய பீக் ரேஞ்ச் எங்கேயோ போயிடுச்சு. நார்த் இந்தியாவில கலக்கிட்டு இருக்காரு மாதவன். அவர் வந்து ஹிந்தியில அவ்வளவு அழகா பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
நீங்க வந்து ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி நாங்க வந்து எதிர்க்கிறோம், ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி படிக்கிறோம், நீங்க ஹிந்தி படிக்கிறீங்களோ இல்லையோ, ஹிந்தியில வந்து எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியை வச்சு நான் என்னால சாதிக்க முடியுங்கிறத ரொம்ப அழகா மாதவன் அவர்கள் காமிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நடிக்கிறது எல்லாமே வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்டோட நடிச்சிட்டு இருக்கீங்க நயன்தாரா அவர்கள் சொல்லணும்னா.
ஓகே.
ஒரு பக்கம் ரஜினி சாரோட, இன்னொரு பக்கம் தனுஷோட, இப்போ இவரோட மாதவன் அவர்களோட ஒரு படம் பண்ணீங்க. அடுத்ததா இப்போ வந்து சுந்தர்சி அவர்கள் டைரக்ஷன்ல பண்ண போறீங்க. ஸோ இப்படி ஒவ்வொன்றும் போயிட்டு இருக்கிறப்போ உங்ககிட்ட ஒரு பணிவு தேவை. நீங்க வந்து இந்த ஸ்கிரிப்டை நான் எனக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது டேரக்டர் வந்து என்ன ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சுக்காரோ அப்படியே வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்டுரும். இப்போ வந்து ரஜினிகாந்த் சாரோடைய லிங்கா படம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, லிங்கா படத்துல அந்த டைட்டிலே நான் லிங்கான்னு தான் வேணும்னு கேட்டாங்க ரஜினிகாந்த் சார். நாங்க வந்து 4-5 ப்ரொடியூசர்ஸோட நான் பேசிட்டு இருந்தப்போ எனக்கு அந்த ப்ரொடியூசர்ஸ் என்கிட்ட சொன்ன விஷயம் வந்து, லிங்காங்கிற பேரை வச்சாதான் அந்த படமே நான் பண்ணுவேன்னு சொன்னாராம் ரஜினிகாந்த் சார். ஏன்னா அது என்னுடைய பேரனோட பேரு, நான் ஜாதகம் பார்த்தேன், ஜாதகத்துல என்னுடைய பேரனோட பேர்ல ஏதாவது ஒரு படம் பண்ணா அந்த படம் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால எனக்கு வந்து லிங்காங்கிற பேர்ல படம் வேணும் அப்படின்னு கேட்டு அந்த படத்துக்கு பேர் லிங்கான்னு வச்சாங்களாம். அதை தாண்டி வந்து கிளைமேக்ஸ்ல அந்த பலூன் சீன்ஸ் எல்லாம் வந்து ரஜினிகாந்த் சாரே அவரே தலையிட்டு அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் மாத்தினாருன்னு சொன்னார் கே சிவகுமார் சார். நான் இதை எங்கேயோ ஏதோ ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். கிளைமேக்ஸ் சீனே வேற, பட் வந்து பலூன் சீன்ஸை வந்து ரொம்ப வித்தியாசமா மாத்தி அது ஒட்டுமொத்த படத்தையும் ஒண்ணுதான் பண்ணிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன் கிளைமேக்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு படத்தை எப்படி கொடுக்கணுங்கிறது டேரக்டருக்கு நல்லா தெரியும். அவர் வந்து ஒரு கதையை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த கதையில இதுதான் மெயின் போர்ஷன், இதுதான் வந்து கிளைமேக்ஸு, ஓப்பனிங் இப்படி இருக்கணும், எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண எனக்கு இந்த மாதிரி சீன் வேணும்னு நீங்க போய் கேட்டீங்க அப்படின்னா அந்த படத்தோட மொத்த கதையுமே கொலாப்ஸ் ஆகும்.
ம்.
ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்சு
ஓகே.
ரஜினிகாந்த் சாரோட இவங்க பண்ண படத்துக்கான தோல்வின்னு நினைக்கிறேன். அந்த அண்ணாத்த படத்துடைய தோல்விக்கு அதுதான் காரணம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது நல்ல நல்ல ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட். அந்த ஃபேமிலி சப்ஜெக்டை வந்து அழகா சிவா, என்னை பொறுத்தவரை வந்து சிறுத்தை சிவா அவ்வளவு அழகா அந்த மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்ட் வந்து வெளியில கொடுக்குற ஒரு ஆள். ஏன்னா அவ்வளவு அழகான படங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு படம் எப்படி பிளாக் ஆச்சுன்னு யோசிக்கும் போது இப்பதான் நமக்கு வந்து இவங்க இந்த கதையில தலையிட்டு இருக்காங்கன்றது தெரியாது. ஸோ அப்போ உங்களுக்கு ஓரளவு நீங்க கதையில தலையிட்டீங்க அப்படின்னா அது ஒட்டுமொத்த படத்தையும் பாதிக்கும். நயன்தாரா அவர்களுக்கு இப்ப 18 கோடிங்கிறது அவசியமா எனக்கு தெரியல. ஏன்னா இந்த 18 கோடினால என்ன என்ன ஆகும் அப்படின்னா ரசிகர்களுக்கு வந்து அது ஒரு பெரிய தலைவலியா வந்து நிற்கும். இவங்க வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஏறும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டெக்னீஷியன்ஸ்க்கு பணம் கொடுக்க முடியாம போகும். டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து இவ்வளவுதான் குறிப்பிட்ட தொகையும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. பட்ஜெட் இவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணிருக்கும் போது அந்த பட்ஜெட்ல மொத்தமா இடிக்கும்.
ஆமா.
அப்ப டெக்னீஷியன்ஸ்க்கான காஸ்ட் கம்மி பண்ணுவாங்க. டெக்னீஷியன்ஸ்க்கான காஸ்ட் கம்மியாச்சு அப்படின்னா அது ஒரு இஷ்யூ ஆகும். அவங்க யூனியன்ல ஒரு இஷ்யூ ஆகும் அது. ரெண்டாவது, ரசிகர்கள் டிக்கெட் வாங்க வரும்போது டிக்கெட் காஸ்ட் அதிகரிக்கும். அது சிரஞ்சீவி சாரோட படம் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து சொல்லவே வேணாம்.
ம்.
தெலுங்கு இண்டஸ்ட்ரியில கொண்டாடுவாங்க. ஏற்கனவே இங்க சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு வந்து எவ்வளவு விலை அதிகமா டிக்கெட் வாங்குறாங்களோ அதை விட ஒரு மடங்கு கூடுதலாக தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில சிரஞ்சீவி சாரை கொண்டாடி டிக்கெட் வாங்குற அளவுல ரசிகர்கள் இருக்காங்க.
ஆமா.
இதுல நயன்தாரா அவர்கள் வந்து 18 கோடி வாங்குறாங்க அப்படின்னா விலை இன்னும் உயரும். ரசிகர்கள் நீங்க உங்களுக்கு வந்து நீங்க நடிக்கவும், நீங்க ஒரு காலத்துல வந்து நயன்தாரா அவர்கள் ரொம்ப அழகா நடிச்சாங்க.
ஆமா.
நீங்க நடிக்கிறதும் இல்லை.
நீங்க
ஓ2ன்னுட்டுன்னு ஒரு படம் வந்தது இல்ல, அந்த ஆக்சிஜன் சொல்லிட்டுன்னு. அந்த படத்துல அவ்வளோ அந்த முகத்துல எக்ஸ்பிரஷன்ஸ் தேவையே கிடையாது. அது எப்படி இருக்குன்னா, ஒரு கிரைம் படத்துல நடிச்சாக்க ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்க. சோ என்ன சொல்றது, அந்த சப்ஜெக்ட வந்துட்டு ஜஸ்டிஃபை பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு பையனுக்கு அம்மா, ஒரு பையன் இப்படி ஆபத்துல இருக்கா, அவனுக்கு அந்த ஆக்சிஜன் வேணும், அதுக்கான போராட்டம், அந்த தாய்மை, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அந்த படத்துல. இவங்க ஏதோ கிரைம் படத்துல நடிச்சுட்டு கொலை அந்த மாதிரி ஏதோ பார்த்துட்டு, இல்ல கொலைக்காரங்கிட்ட அந்த தப்பிக்கிறப்போ என்ன எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுப்பாங்களோ அதுதான் கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த படத்துல. சோ அப்போல இருந்தே வந்துட்டு எல்லாமே டவுன் ஆயிட்டே இருந்தது. இது வந்துட்டு ரொம்ப தேவையில்லாத வார்த்தைகள். இது ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார்னு தெரியாது, இவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியாதுன்றதெல்லாம் வந்துட்டு அன்வான்ட் திங்ஸ். அதே மாதிரி தனுஷோட
இல்ல, ஒண்ணு பூஜா மாதிரி பண்ணா, பூஜா மாதிரி நடிக்க முடிஞ்சா நடிக்கலாம், இல்ல ஸ்ரீலீலா மாதிரி ஆட தெரிஞ்சா ஓகே. எதுவுமே இல்லை, நீங்க வந்து கம்ப்ளீட்டா ஃபீல்ட் அவுட் ஆயிட்டீங்க. உங்களுக்கு வந்து நடிக்கிறதுக்கு வரல, நீங்க சப்ஜெக்ட் சூஸ் பண்ண தெரியல, உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சூஸ் பண்ண தெரியல. நான் வந்து ஹீரோயினுக்கான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் மட்டும்தான் எடுப்பேன்னு நீங்க உங்களுக்கான சப்ஜெக்டையே தப்பா சூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நான் பார்க்கறேன்.
ம் கண்டிப்பா.
அப்படிங்கிறப்போ அந்த இடத்துலயே உங்களுக்கு வந்து ஃபெயிலியருக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு தான் நான் சொல்றேன். அது வந்து நயன்தாரா வந்து அவங்களா சூஸ் பண்ணிக்கிற விஷயம். இப்படிப்பட்ட சப்ஜெக்ட்ல தான் நான் பண்ணுவேன், இப்படிப்பட்ட படங்கள் தான் நான் பண்ணுவேன்னு அவங்களா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு பீரியட்ல வந்து அஞ்சலி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து நார்மலா ஒரு சிட்டியில இருக்கிற ஒரு நார்மல் ஹவுஸ் பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி நடிப்பேன், ரொம்ப பழக்கமுள்ள பொண்ணு மாதிரி நடிப்பேன் அப்படின்னா.
ம் ம்
ஆனா தெலுங்கு இண்டஸ்ட்ரி போனா அவங்களுடைய ரேஞ்சு வேற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க எல்லா நீங்க என்ன ஸ்கிரிப்ட் கொண்டு போய் கொடுத்தாலும் நடிக்க தயாராகிற இடத்துக்கு வந்துட்டாங்க அஞ்சலி அவங்க.
ஓகே.
ஸோ அதுவே அவங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரி மாறும்போது உங்களுக்கு வந்து எல்லா கதைக்கும் நீங்க ஆப்ட் ஆயிடுவீங்க.
ம்
எல்லாம் சூப்பர்.
ஓகே.
இவங்க மலையாளத்தையும் பண்ணியிருக்காங்க, நயன்தாரா வந்து மலையாளத்தையும் பண்ணியிருக்காங்க, தமிழையும் பண்ணியிருக்காங்க, தெலுங்குலையும் பண்ணியிருக்காங்க. ஆனா உங்களுக்கு வந்து தமிழ் தான் நீங்க கொண்டாடிட்டு, அட்லீஸ்ட் உங்களுடைய தமிழ் ரசிகர்களுக்காகவாவது ஒரு நல்ல படத்தை நான் இப்படிதான் போனேன், இந்த ஹீரோயின் சப்ஜெக்ட்ல தான் நான் நடிப்பேன் அப்படின்னு நீங்க போனீங்க அப்படின்னா அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது.
ஆ
எல்லா நேரம் ஹீரோயின்ஸை மட்டுமே கொண்டாடக்கூடிய சப்ஜெக்ட் என்னைக்குமே வந்து எல்லா நேரத்துலையும் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்காது.
ஒர்க் அவுட் ஆகாது.
ஒரு நேரத்தில் கிளிக் ஆகும், அது வந்து எல்லா நேரத்துலையும் கிளிக் ஆகணும் அவசியம் இல்லை. ஒரு நேரத்துல கிளிக் ஆகும். ஒரு சில நேரம் வந்து அந்த ஹீரோயின் சப்ஜெக்ட்லாம் பார்க்கும்போது சீரியல்ஸ் மாதிரி இருக்கும்.
ம்
ஏன்னா படம் வந்து 2.5 மணி நேரம் படம்னா நீங்க 2 நிமிஷம், 2 மணி நேரம் 20 நிமிஷத்துல அந்த படத்தை முடிச்சாகணும். ட்ராக் பண்ணிட்டே போறீங்க.
அதுதான்.
ஹீரோயின் சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுனால ட்ராக் பண்ணிட்டே போறீங்க. அது வந்து 2 hours 40 minutes போயிடுது ட்ராக் பண்ணிட்டே போனா.
இதுல ஸ்கிரிப்ட்ஸ்ல வேற தலையிடுறாங்க அப்படின்னா அதுவும் சில சேஞ்சஸ் கொடுக்கும் ஸ்கிரீன் பிளேல.
கண்டிப்பா.
அப்போ அந்த ஸ்கிரீன் பிளேல சேஞ்சஸ் ஆகும்போது அதுவும் ஒரு பிரச்சனையாக வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ நயன்தாரா அவர்கள் கொஞ்சம் யோசிக்கணும், யோசிச்சு முடிவு பண்ணணும். இந்த 18 கோடிங்கிறது அவங்களுக்கு மட்டும், அவங்களுக்கு அது லாபமா இருக்கும். பட் வந்து படத்துல இருக்க டெக்னீஷியன்ஸ்ல வந்து எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. பட்ஜெட் அடிக்கும், பட்ஜெட் அடிக்கிறதுனால டெக்னீஷியன்ஸ்க்கு பாதிப்பு இருக்கும். டெக்னீஷியன்ஸ்க்கு பேசின தொகை கொடுக்க மாட்டாங்க, அதுவும் ஒரு பிரச்சனையா இருந்துட்டு இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால இந்த 18 கோடிங்கிறது தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நடிக்க வரல, உண்மையை சொல்லணும்னா அதுதான் சொல்லுவேன். சமீப நாட்கள நடிக்க வரல.
அதுதான் உண்மை. ம்.
உங்களுக்கு வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில ஸ்ரீலீலா கொடிகட்டி பறந்துட்டு இருக்காங்க, பூஜா கொடிகட்டி பறந்துட்டு இருக்காங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில 2 ஹீரோயின்ஸ் வந்து சூப்பர் ஹீரோயின்ஸா இருக்கும்போது உங்களால அவங்களோட போட்டி போட்டு நிற்க முடியாது. தமன்னா வந்து ஒரு காலத்துல பீக்ல இருந்தாங்க, இன்னைக்கும் அவங்க பீக்ல இருக்காங்க. தமன்னா இன்னைக்கு பூஜாவும் ஸ்ரீலீலாவும் இருக்காங்க தெலுங்குல. அப்படி இருக்கிறப்போ எனக்கு தெரிஞ்சு நயன்தாரா அவர்களுக்கு அந்த பாசிபிலிட்டி இல்லைன்னு நான் பாக்குறேன்.
ஓகே.
அப்படி இருக்கிறப்போ நீங்க வந்து 18 கோடி வாங்கி தான் நீங்க படம் இல்லை, உங்களுக்கு தெரியாத இண்டஸ்ட்ரியில உங்களால பெரிய அளவு சாதிக்க முடியாத இண்டஸ்ட்ரியில குறைந்த அளவுல அமௌண்ட் வாங்கி பண்ணா கூட தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா.
கொஞ்சம் அவங்க ஆட்டிடியூடையும் மாத்தி நயன்தாரா. வெளியில போனா வந்து இவங்க ஏதோ ஸ்பெஷலா இருக்கிறவங்க ஆர்டிஸ்ட் மாதிரியும் மற்ற எல்லாரும் நார்மல் பீப்புள் மாதிரி. அது ஒருத்தர் சொன்னாரு, இவங்கெல்லாம் நார்மல் பீப்புள் இல்லை அப்படின்றாரு ஒருத்தர். எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. நார்மல் பீப்புள் இல்லை, வேற்று லெவலில் போய் சொல்ல வேண்டியதான் இல்ல, வேற்று லெவலுக்கு போக சொல்ல வேண்டியது நார்மல் பீப்புள் இல்லைன்னு.
ஆமா. அப்ப அப்நார்மல் தான் சொல்லணும் நம்ம.
ஏன்னா மக்கள் வந்து ஒரு நடிகர் வராங்க இல்லை ஒரு நடிகை வராங்க அப்படின்னா போட்டோ எடுக்கிறதுக்கு வரதான் செய்வாங்க. நான் வந்து சிவகுமார் சார் வந்து அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி போட்டோ எடுத்தா அவருக்கு ஓகே, இல்லைன்னா வந்து அவர் கோபமாவார்.
அதுதான்.
ஏன்னா ஒருத்தருடைய பர்மிஷன் இல்லாம அவங்க போட்டோ எடுக்கக்கூடாது. அவங்க கூட போட்டோ எடுக்கிறது தப்பு, அதே மாதிரி அவங்க போட்டோ யூஸ் பண்றது தப்பு. இப்ப அந்த இடத்துல வந்து
அது வந்து பப்ளிக் பிளேஸ்ல.
இல்ல, அது கூட எனக்கு பெஸ்ட்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்குறீங்க, நீங்க போட்டோ எடுக்கணும்னு கேக்குறாங்கன்னா ஓகே எடுக்கலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஓகே. அதெல்லாம் போட்டோவே எடுக்கக்கூடாது, நான் இப்படிதான், நான் என்கிட்ட யாருமே வரக்கூடாது, நெருங்கவே கூடாது பக்கத்துல யாருமே அப்படின்னா எனக்கு அது புரியல. வேற்று கிரகத்துல இருந்து வந்திருக்காங்களான்னு எனக்கு அப்படிதான் தோணுது. உதாரணம் வந்து பூமியில இருந்து வேற்று கிரகத்துக்கு நீங்க மாத்தி விட்டாங்க, அது நல்லா இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப இதா இருக்கு. அண்ட் தனுஷோட பிரச்சனை கூட எனக்கு தெரிஞ்சு இதுதான் ப்ராப்ளமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆட்டிடியூட் எனக்கு வந்து இந்த ப்ராப்ளமா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
கண்டிப்பா.
இல்லைன்னா தனுஷ் வந்து ரொம்ப விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு நபரா நான் பாக்குறேன். ஏன்னா
ஆமா.
கொரோனா பீரியட் டைம்ல நாங்களாம் டிஸ்கஷன்ல இருந்தோம். தனுஷ் சாருடைய ப்ரொடக்ஷன் டீம்ல நான் டிஸ்கஷன்ல இருந்தேன். நான் அப்போ அங்க ப்ரொடக்ஷன் டீம் ஆளுங்கள்லாம் சொன்னதை வச்சு நான் சொல்றேன், அவர் வந்து டவுன் டு அர்த், கம்ப்ளீட்டா டவுன் டு அர்த். நீங்க வந்து ஒரு டிஸ்கஷன்ல நீங்க வந்து ஒரு டாபிக் எடுத்துட்டு நீங்க உங்களுடைய சஜஷன் சொன்னீங்கன்னா அந்த சஜஷனை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாராம் தனுஷ் சார். ஸோ அதுதான் வந்து அவரு. பட் இது வந்து எங்க போய் நிறுத்திருக்கு அப்படின்னு தெரியல. அவங்களுடைய ஆட்டிடியூட் தான் வந்து இவ்வளவு விஷயத்துக்கு காரணம்னு நான் பாக்குறேன். கொஞ்சம் மாட்டிக்கிட்டா கொஞ்சம் பெட்டரா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா
இல்லைன்னா தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, எங்கேயுமே வந்து சாதிக்கிறது சுலபமா இருக்காது.
சாதிக்க முடியாது, சஸ்டெயின் பண்ண முடியாது. நயன்தாரா ஹாஸ் டு சேஞ்ச் ஆட்டிடியூட்ன்றதை தான் கேட்டுக்கிறோம் நாங்க. இது ஏன்னா ஒரு காலத்துல எல்லாருமே வந்துட்டு அந்த அளவுக்கு நயன்தாரா நயன்தாரா, இப்போ ராஜா ராணி எல்லாம் நீ பார்த்தனாக்கா எல்லாம் தெரிஞ்ச ஸ்டோரி தான், ஒன்னும் புது ஸ்டோரி கிடையாது. பட் ஸ்டில் அந்த நயன்தாரா கிட்ட இருக்க அந்த இன்னோசன்சி, ஆர்யா கிட்ட இருந்த அந்த இது அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அதனால பார்த்த படமா இருந்தாலும் வேற நடிகருங்களை வச்சு பாக்குறதுக்கு தயாரா இருந்தாங்க. பட் இந்த ஆட்டிடியூட் காட்டுனீங்கன்னா நீங்க என்னதான் புது படத்துல நடிச்சாலும் வந்துட்டு மக்கள் ஏத்துக்க தயாரா இருக்க மாட்டாங்க. நீங்க சொல்ற மாதிரி நாங்க நார்மல் பீப்புள் இல்ல, நார்மல் பீப்புள் இல்லன்றது தான் நான் முதல்ல நான் அப்நார்மலா அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணேன் நானு. அது எல்லாருமே ஹியூமன் பீயிங் தான். இது கோவில்ல போறீங்களே அப்போ வந்துட்டு நீங்க கடவுள் கிடையாது, எல்லாம் லைன்ல வாங்க, நீங்க நார்மல் பீப்புள்னு சொல்லி அவங்க அனுப்பியிருந்தாக்க என்ன பண்ணிருப்பீங்கன்றது எனக்கு தெரியல. ஸோ அன்வான்ட் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு வேண்டான்றத நான் ஃபீல் பண்றேன். இது வந்துட்டு 18 கோடின்றதெல்லாம் வந்துட்டு எங்கனால நினைச்சுக்கிட்டோம். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் அது கேக்குறப்போ அந்த விஷயம் படிக்கிறப்போ சிரிப்பு தான் வந்துச்சு. அது என்னடா அது மார்க்கெட் போன நடிகைக்கு இவ்வளவா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு இது இருந்தது. ஸோ let's see அடுத்த இதுல வந்துட்டு நயன்தாரா எந்த அளவுக்கு குறைச்சி பண்றாங்க, இல்ல வந்துட்டு மனிதர்களோடு இணைந்து ஒர்க் பண்ண ரெடியா இருக்காங்களா, நார்மல் பீப்புளா வராங்களான்றத பார்ப்போம் ஹரிஷ். வணக்கம்.